எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அருமை சார். அப்படி என்ன சார்? வாங்க பார்க்கலாம். சொல்றார் பாருங்க, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செயின். ரொம்ப அருமை சார். என்ன சொல்றாரு பாருங்க, இவரால மட்டும்தாங்க இப்படிலாம் சொல்ல முடியும். சொல்றாரு பாருங்க, ஒரு வாணிகம் செய்யக்கூடிய தகுதி என்ன தெரியுமா? பிறர் பொருளாக இருந்தாலும் அது தம் பொருளாக கருதி அதனை நேர்மையான முறையில் யாரு அதனை வியாபாரம் செய்து அந்த பொருளை சரியான முறைப்படி அந்த உரியவரிடத்துல ஒப்படைக்கிறாரோ அவரே வாணிபம் செய்வதற்கான நடு நிலைமையை பெற்றவர் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளம் தலைமுறையினருக்கு நாம சொல்லி பழகணும், வாணிபம் செய்வதில் நாம எல்லோரிடத்திலும் ஆர்வம் இருக்கிறது, ஆனால் எல்லோரிடத்திலும் அந்த நேர்மை இருக்கிறதா அப்படின்றது பார்த்தோம்னா ரொம்ப குறைவா இருக்கு. நேர்மை மட்டும்தான் நம்மளை உயர்த்தும். நேர்மையும் உண்மையும் அந்த நெஞ்சுக்கு நீதியாக இருக்கக்கூடிய யார் ஒருவர் இருக்கிறாரோ அவரே வாழ்க்கையில மக்கள் உள்ளத்திலையும் வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்த இடத்துல இருப்பாரு அப்படின்னு நாம இளம் தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும். ஆக நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அதில் நேர்மை இருக்க வேண்டும், அதில் நியாயம் இருக்க வேண்டும், அதில் நீதி இருக்க வேண்டும் அப்படின்னு நாம சொல்லி பழகணுங்க. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்தில் இருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.